நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு அதிகரிச்ச தங்கம் விலை தான் நண்பர்களே பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தங்கம் விலை பார்த்தீங்கன்னா சூப்பராக சரிஞ்சது நண்பர்களே. கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே சரிஞ்ச தங்கம் விலை கடந்த ரெண்டு நாள் அதிகரிச்சே இருக்கு நண்பர்களே. வாங்க அந்த வீடியோவில் எவ்வளோ அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் முந்நூற்றி இருபது ரூபாய். எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். பத்து கிராமோட விலை மூணாயிரத்தி இரநூறு ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்று விலை விட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு இருபது ரூபாயும் கிலோவுக்கு இருபதாயிரம் ரூபாயும் இன்னைக்கு ஒரே நாள்லயே வெள்ளி விலையும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய். சவரணம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். நூறு கிராமோட விலை பதினாறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய் கிராமுக்கும் சவரனுக்கு ஐயாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ரூபாயும் இன்னைக்கு கடுமையாக தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து டுவெண்ட்டி டூ கேட்டான ஆபரண தங்கம் அதிகரிச்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். சவரனா வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதினாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையோட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு அறுநூத்தி முப்பது ரூபாயும் சவரனுக்கு ஐயாயிரத்தி நாற்பது ரூபாயும் இன்னைக்கு ஒரே நாள்லயே தங்கம் விலை கடுமையாக அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. சரி நண்பர்களே, தொடர்ந்து அதிகரிக்கிற தங்கம் விலை மேலும் சரியறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கா? பொருளாதார எக்ஸ்பர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சர்வதேச சந்தையில் நிலவும் பொருளாதார மாற்றங்கள், அமெரிக்க டாலரின் மதிப்பு மற்றும் மத்திய வங்கிகளில் தங்கம் இருப்பு கொள்கை போன்ற காரணங்களால் இந்த விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் திருமண விசேஷங்கள் தொடங்கியுள்ளதால் உள்நாட்டில் தங்கத்தின் தேவை அதிகரித்துள்ளதாலும் ஒரு முக்கிய காரணமாக தங்க விலை உயர்வு பார்க்கப்படுகிறது நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். தொடர்ந்து அதிகரிச்சிட்டே இருக்க தங்க விலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நபர்கள்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தங்க விலை சரிஞ்சா உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும், தங்கம் வாங்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே அந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.